அருள்மிகு காட்டு முனியப்பன் திருக்கோவில் 11 ரூபாயில் எப்பேற்பட்ட வேண்டுதலையும் நிறைவேற்றித் தரும் ஓம் காட்டு முனியப்பன் கோவில்.
நம்ம காட்டு முனியப்பன் கோவிலில் அமாவாசை பூஜை எப்படி நடக்குன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கண்ணு. இந்த வீடியோவில் நாங்கள் முழுமையாக காமிச்சிருக்கோம், பாருங்க கண்ணு. இந்த கோவிலில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்கு ஒருக்கா மிளகாய் யாகம் நடக்கும் கண்ணு. நாங்கள் அமாவாசை அன்னைக்கு போனப்ப இந்த மிளகாய் யாகம் தான் நடந்துகிட்டு இருக்குது. இந்த மிளகாய் யாகத்தில் கலந்துக்கிறதுனால என்ன பலன்னு கேட்டிங்கன்னா, நாம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ வேண்டுதல் வச்சு அந்த மிளகாய் யாகத்தில் மிளகாவை போடும்போது அடுத்த யாகம் நடக்கிறதுக்குள்ள அடுத்த 3 மாதத்துக்குள்ள அவங்களுக்கு அதை நிறைவேற்றி கொடுப்பாரு நம்ம காட்டு முனியப்பன். அங்கே வந்திருக்கிற பக்தர்கள் எல்லாருமே மிளகாயை வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க கண்ணு. யாகத்தில் வச்சிருக்கிற மிளகாயை வந்திருக்கிற பக்தர்கள் எல்லாருக்கும் கொடுத்து போட சொல்றாங்க. மிளகாயை தன்னோட வேண்டுதல் வேண்டி அந்த குண்டத்துல போடுறாங்க கண்ணு. நானும் என்னுடைய வேண்டுதலை நம்ம காட்டு முனியப்பன்ட்ட வேண்டிக்கிட்டு குண்டத்துல போட்டிருக்கேன் கண்ணு. நம்ம காட்டு முனியப்பன் கோவிலில் பார்த்தீங்கன்னா திருமண வரத்துக்காகவும் குழந்தை வரத்துக்காகவும் வேண்டிக்கிட்டு வர்றவங்க ஜாதகத்தை வச்சு வேண்டிக்கிறாங்க. அதே மாதிரி லேண்டு பிரச்சனைக்காக வர்றவங்க தன்னோட பத்திரத்தை கொண்டு வந்து வச்சு வேண்டிக்கிறாங்க கண்ணு. ஒரு பக்தர் தன்னோட வேண்டுதல் நிறைவேறினதுக்காக குடும்பத்தோட வந்து வெள்ளியிலான முக அமைப்பு காட்டு முனியப்பனுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம அன்னதானமும் அன்னைக்கு வழங்கியிருக்காங்க. இது போல நிறைய பக்தர்கள் தங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறின உடனே வேண்டுதல் கடனை செலுத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் காட்டு முனியப்பன்ட்ட வேண்டிக்கங்க, உங்களுடைய வேண்டுதலும் நிறைவேறும். அமாவாசை செய்முறையை பத்தி இப்ப நான் சொல்றேன் கண்ணு. கணவன் மனைவி 2 பேருமே வெறும் வயிற்றுல எதுவும் சாப்பிடாம விரதம் இருந்து வரணும் கோவிலுக்கு. ரெண்டு பேரும் தங்களோட ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து காட்டு முனியப்பன்ட்ட வச்சு வேண்டிக்கணும் கண்ணு. ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் மதியம் 12 மணிக்கு பூஜை நடக்கும் கண்ணு. குழந்தை வரம் வேண்டி வர்ற பக்தர்கள் காலையில 9 மணில இருந்து 10 மணிக்குள்ள கோவிலுக்கு வந்துருங்க கண்ணு. அமாவாசை பூஜை முடிஞ்சதும் உங்களுக்கு தொட்டிலும் 11 ரூபாய் நாணயமும் கனியும் கொடுப்பாங்க. அதை நாம வாங்கிட்டு முனியப்பனை மனசார வேண்டி கோவில 3 முறை சுத்தி வந்து கோவில்லையே தொட்டிலையும் 11 ரூபாய் நாணயத்தையும் கட்டிடணும். கணவன் மனைவி ரெண்டு பேரும் கனியை சாப்பிட்டுட்டு கோவில்ல கொடுக்கிற அன்னதானத்தை ரெண்டு பேரும் சாப்பிடணும் கண்ணு. அன்னைக்கு நாம வெளியில எந்த ஸ்நாக்ஸ் உணவு எதுவும் வாங்கி சாப்பிடாம வீட்டுல போய் சாப்பிட்டு நம்ம விரதத்தை முடிக்கணும் கண்ணு. இதே போல நிறைய பக்தர்கள் தங்களோட வேண்டுதல்களை வேண்டி வேண்டுதல் கடனை திருப்பி செலுத்தியிருக்காங்க கண்ணு. வரக்கூடிய அமாவாசையில நீங்களும் வந்து இந்த பூஜையில கலந்துக்கிட்டு உங்க வேண்டுதலை வைங்க கண்ணு. உங்க வேண்டுதலை கண்டிப்பா காட்டு முனியப்பன் நிறைவேற்றி கொடுப்பாரு. நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். வரக்கூடிய பௌர்ணமி பாத்தீங்கன்னா ஆடி மாத பௌர்ணமி ரொம்ப சிறப்பு வாய்ந்த பௌர்ணமி கண்ணு. அமாவாசை போலவே பௌர்ணமி அன்னைக்கும் பூஜை நடக்கும் கண்ணு. நீங்க எல்லாரும் வந்து கலந்துக்கங்க கண்ணு.
காட்டு முனியப்பனே போற்றி. சேலம் மல்லூர் கிழக்கு வலசு அருள்மிகு காட்டு முனியப்பன் திருக்கோயிலுங்க. நம்ம திருக்கோயிலோட அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 11 ரூபா மஞ்சத்தூள் முடிஞ்சு கட்டினா எப்பேற்பட்ட வேண்டுதலையும் நம்ம காட்டு முனியப்பன் நடத்தி கொடுத்துட்டு இருக்காரு. ஏராளம் பேத்துக்கு நடத்தி கொடுத்துருக்காரு. நம்ம கோயிலோட சிறப்பு அம்சமே 11 ரூபா மஞ்சத்தூள்ல முடிஞ்சு கட்டுறது தான். சாமி எங்கேருந்து சாமி வரணும், நம்ம கோயில் எங்கே இருக்குது நிறைய பேர் வந்து கால் பண்ணி கேட்குறீங்க, லொக்கேஷன் அனுப்புங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. தயவு செஞ்சு இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. முடிஞ்சால் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க, லொக்கேஷன் ஷேர் பண்ணிடுறோம். சேலம் மல்லூர் கிழக்கு வலசு அருள்மிகு காட்டு முனியப்பன் திருக்கோயில் தாங்க. நம்ம திருக்கோயிலுக்கு வந்து எப்படி வரணும் சாமி அப்படின்னா, சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 51, 52, 67, 3/100, 100, 40 இந்த மாதிரி வண்டியில் ஏறினீங்கனாலே கிழக்கு வலசு ஸ்டாப்பில் இறக்கி விட்ருவாங்க. அங்கேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான்.
நம்ம கோயில்ல சிறப்பு அம்சமே பார்த்தீங்கன்னா நில சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, அதே போல திருமண தடை, குழந்தை பாக்கியம். அமாவாசை பௌர்ணமியில குழந்தை வரத்துக்காக வரவங்க வெறும் வயித்தோட வந்து கலந்துக்கணும். வெறும் வயித்தோட வந்து கலந்துக்கிறவங்க 2 எலுமிச்சம்பழம் கொடுத்து தொட்டில் வாங்கி கட்டி வெறும் வயித்தோட சாமி கிட்ட பூஜை பண்ணி பிரசாதம் தருவோம். அதே போல கனி குடிச்சிட்டு பிரசாதம் வெளியே எங்கேயும் சாப்பிடக்கூடாது. விரதம் இருந்து வந்து கலந்துக்கணும். நில சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கிறவங்க 11 ரூபா முடிஞ்சு கட்டினா கண்டிப்பா நம்ம காட்டு முனியப்பன் நடத்தி தருவாருங்க. ஓம் காட்டு முனியப்பனே போற்றி.
நான் திருச்செங்கோடு பக்கத்துலேருந்து வரேங்க. மோடமங்கலம், திருச்செங்கோடு பக்கத்தில் மோடமங்கலம் கிராமத்துலேருந்து வரேங்க. இந்த சாமிக்கு மேலே 5 வாரத்துக்கு முன்னாடி வந்து நான் வேண்டுதல் கட்டி வச்சு ஒரு இடம் வாங்குறதுக்காக வந்திருந்தேன். இப்போ 5 வாரத்தில் சாமி நிறைவேற்றி கொடுத்துட்டா. அப்படி அதுக்கு நான் நிறைவேற்றி கொடுத்துட்டா பொங்க வச்சு சேவை அறுத்து சாமிக்கு திருப்பணிக்காக வந்து 5001 ரூபா நன்கொடை கொடுக்கணும்னு வேண்டியிருந்தேன். அது இன்றைக்கி வந்து நிறைவேற்றுறேங்க. இதே மாதிரி வந்து வாங்க, சாமி கோயிலெல்லாம் வந்தீங்கன்னா ஒரே மாதத்தில் சாமி நிறைவேற்றி கொடுக்குறாரு.
என்ன இதெல்லாம் தொட்டிலாண்ணா?
அப்படி நம்ம வீடியோ பார்த்துட்டு நம்ம கோயிலுக்கு வந்து 11 ரூபா முடிஞ்சு வச்சு நிலம் வாங்கணும் சாமி அப்படின்னு சொல்லி சாமியை கும்பிட்டு 5 வாரத்துக்குள்ளேயே வந்து சாமி வந்து அவரோட கோரிக்கையை வந்து நடத்தி கொடுத்ததுனால சாமிக்கு வந்து இன்னைக்கு ஆலய திருப்பணிக்கு நன்கொடை செஞ்சுட்டு 5000 ரூபா நன்கொடை செஞ்சுட்டு சாமிக்கு ஒரு சேவை பொங்க வைக்கிறதுக்கு அவங்க அம்மாவை கூட்டிட்டு அவர் வந்திருக்காரு. இந்த வீடியோ பார்க்குற பக்தரெல்லாம் வேண்டிக்கங்க, சாமி நான் வச்சுட்டு வந்தேன் சாமி, எங்களுக்கு நில சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒன்றும் முடியாம இருக்குது, கேஸ் சம்பந்தமா முடியாம இருக்குது அப்படிங்கிறீங்க. மனசார கும்பிட்டு வேண்டிட்டு காட்டு முனியப்பன் நினைச்சி நீங்க இருக்கிற இடத்துலயே நல்ல நில தீபம் போட்டு கும்பிட்டு கட்டினாலும் நம்ம காட்டு முனியப்பன் நடத்தி தருவாரு. ஓம் காட்டு முனியப்பனே போற்றி.
குழந்தை வர வேண்டி எல்லாம் தொட்டுக்கிட்டு இருந்தது இதெல்லாம்.
இவங்க வேண்டுதல் வச்சு 15 நாள்ல நடத்தி கொடுத்திருக்காரு. நில சம்பந்தப்பட்ட பிரச்சனை முடிச்சு கொடுத்திருக்காரு. அதனால இன்னைக்கு ஐப்பசி பௌர்ணமிங்கிறதுனால சாமிக்கு விளக்கத்திரையை வந்து உபயம் பண்ணியிருக்காங்க. ஜெகநாதன் சரஸ்வதி தம்பதியர் வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர்ல இருந்து வந்து காணிக்க 11 ரூபாய் முடிஞ்சு கட்டியிருக்காங்க. அவங்களுக்கு 15 நாள்ல அந்த சொத்து பிரச்சனை வந்து முடிச்சு விட்டுருக்காங்க. நம்ம கோயிலுக்கு ஆலயத்துக்கும் பாத்தீங்கன்னா விளக்கு ஏத்துற ட்ரே வந்து வாங்கி சாமி செஞ்சு தர சொன்னாங்க. சாமி எப்படி சாமி நாங்க செஞ்சு தந்துடவா அப்படின்னு கேட்டாங்க. கேட்டுட்டு அவங்க வந்து திருப்பூர்ல இருக்கிறாங்க, பவானியில செய்ய சொல்லி நம்ம ஆலயத்துக்காக கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான பேர் ஒரு விளக்கேற்றணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ட்ரே வந்து செஞ்சு கொடுத்துருக்கிறாரு. இந்த வீடியோ பாக்குற பக்தரெல்லாம் வேண்டிங்க, உங்களுடைய கோரிக்கையும் கண்டிப்பா நடத்தி தருவாரு காட்டு முனியப்பன்.